திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருவாசகம் குலாப்பத்து தில்லையுள் அருளியது. திருச்சிற்றம்பலம். ஓடும் கவந்தியுமே உறவென்றிட்டு உள் கசிந்து தேடும் பொருளும் சிவன்கழலே என தெளிந்து கூடும் உயிரும் குமண்டையிட குனித்தடியேன் ஆடும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. துடியேர் இடுகிடை தூய்மொழியார் தோள் நசையால் செடியேறு தீமைகள் எத்தனையும் செய்திடினும் முடியேன் பிறவேன் எனை தனதால் முயங்குவித்த அடியேன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. என்பு உள்ளுருக்கி இருவினையை ஈடழித்து துன்பம் களைந்து துவந்துவங்கள் தூய்மை செய்து முன்பு உள்ளவற்றை முழுதறிய உள் புகுந்த முன்பு உள்ளவற்றை முழுதழிய உள் புகுந்த அன்பின் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. குறியும் நெறியும் குணமும் இலார் குலாங்கள் தம்மை பிரியும் மனத்தார் பிரிவறிய பெற்றியனை செறியும் கருத்தில் ஒரு தமுதாம் சிவபதத்தை அறியும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. பேரும் குணமும் பிணப்புறும் இப்பிறவிதனை தூரிம் பரிசு துரிசறுத்து தொண்டர் எல்லாம் சேரும் வகையால் சிவன் கருணை தேன் பருகி ஆறும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கொம்பில் அரும்பாய் குவிமலராய் காயாகி வம்பு பழுத்து உடலம் மாண்டிங்கண் போகமே நம்பும் என் சிந்தை நணுகும் வண்ணம் நான் அணுகும் அம்பொன் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப கதிக்கும் பசுபாசம் ஒன்றும் இலம் என கழித்திங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. எடக்கும் கருமுருட்டு ஏனம்பின் கானகத்தே நடக்கும் திருவடி என் தலைமேல் நட்டமையால் கடக்கும் திரளைவர் கண்டகர்தம் வல்லரட்டை அடக்கும் குலாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே. பாழ்செய் விழாவி பயன் இலியாய்க் கிடப்பேற்கு கீழ்செய் தவத்தால் கிளியீடு நேர்பட்டு தாழ்செய்ய தாமரை சைவனுக்கென் புன்தலையால் ஆட்செய் குலாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே. கொம்மை வரிமுலை கொம்பனையாள் கூரனுக்கு செம்மை மனத்தால் திருப்பணிகள் செய்வேனுக்கு இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொளிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே. இம்மை தரும் பயன் இத்தனையும் ஈங்கொளிக்கும் அம்மை குலாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே. அம்மை குலாத்தில்லை ஆண்டானைக் கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.